போராட்டம் என்றால் எப்படி தன்னலமற்றதாக இருக்க வேண்டும், மக்களுக்கானதாக இருக்க வேண்டும், பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பெயரிலே நடத்துகின்ற போராட்டம் தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்பது இதில் ஒரு முக்கியமான விஷயம். மற்ற இயக்கங்களை பற்றி நான் குறை சொல்ல விரும்பவில்லை. எல்லாரும் நிறைய போராட்டங்கள் நடத்தியிருப்பாங்க. ஆனால் அவர்களெல்லாம் ஒரு பிரதிபலன் எதிர்பார்த்து இத்தனை இடங்கள் கொடுத்து.
வணக்கம் ஐயா.
வணக்கம், ஜெய்பீம்.
90, 2000 போன்ற ஆண்டுகளில் அபயம் இயக்கம் பல நிலமீட்பு போராட்டங்களை நடத்தியிருக்கிறது. அதன் மூலம் பல நிலங்களை மக்களுக்கு மீட்டு கொடுத்திருக்கிறது. அதை பற்றி உங்கள் வாய்மொழியாக நாங்கள் சில தரவுகளை தெரிந்து கொள்ள விரும்புகின்றோம். நீங்கள்
அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். பாசறை முரசு தொலைக்காட்சியின் சார்பாக சகோதரர் ஊடகப் பிரிவு செயலாளர் கார்த்திகேயன் அவர்களுடன் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தங்களுடைய கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி. நீண்ட நாட்களாக இந்த பதிவுகள் பாசறை முரசு பத்திரிகையிலும் புத்தகமாகவும் வந்திருக்கிறது. அதனையும் தாண்டி தாங்கள் நேரடியாக கேட்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. 1991ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது அபயம் என வழங்கும் பாசறை சுண்டூர் கலவரத்திற்கு பிறகு. அதற்கு முன்பாக அது டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் இயக்கம் என்கின்ற பெயரிலே 1980களிலிருந்து 90 வரையில் நடந்து வந்தது. அதனுடைய தொடர்ச்சி தான் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறை, அதாவது அபயம் என வழங்கும் பாசறை. அதனுடைய நிறுவனர் தலைவராக நான் இருந்து வருகிறேன். என் பெயர் ஆதினந்த லெமூரியர். அபயம் இயக்கத்தினுடைய தொடர் போராட்டங்கள், அபயம் ஆரம்ப காலமே போராட்டத்தில் தான் ஆரம்பித்தது. அதுவும் விமான மறிப்பு போராட்டம் சுண்டூர் கலவரத்திற்கு அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகவும், ஆணவ சாதி படுகொலை செய்தவர்களுக்கு எதிராக அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஒரு போராட்டத்தில் தான் அபயம் என்ற குழந்தையே பிறந்தது. அது ஒரு போராட்ட பிறப்பு. அதையும் நாங்கள் ஐயா பள்ளிகொண்டா கிருஷ்ணசாமி அவர்களின் சமாதியில் சென்னையிலிருந்து பள்ளிகொண்டா சென்று அங்குதான் சபதம் ஏற்று நாங்கள் ஆரம்பித்தோம். எங்கள் ஐயா பௌத்த பெரியார் சுந்தராசனார் அவர்களுடைய நல்ல ஆலோசனையின்படி. அதன் பிறகு பல்வேறு போராட்டங்கள் பல்வேறு காலகட்டங்களிலே தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் நிலமீட்பு போராட்டம் என்பது அக்காலகட்டங்களிலே குறிப்பாக சென்னை மற்றும் இந்த செங்கல்பட்டு மாவட்டம் அதன் சுற்றுப்புறங்களிலே திண்டிவனம் வரையில் நிலமீட்பு போராட்டம் என்பது அதிகபட்சமாக நடத்தியது அபயம் என வழங்கும் பாசறை தான். இது தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அது துர்கா நகராக இருந்தாலும் சரி, மீனாம்பாள் நகராக இருந்தாலும் சரி, கோட்டுப்புறம் அடையார் பகுதியாக இருந்தாலும் சரி, சத்யா நகராக இருந்தாலும் சரி, மக்கீஸ் பின்பக்கம் இருக்கின்ற பகுதிகளாக இருந்தாலும் சரி, அனகாபுத்தூர் பகுதிகளாக இருந்தாலும் சரி, பம்மல், கவுல் பஜார், பல்லாவரம், பழைய பல்லாவரம், குரோம்பேட்டையில் நெமிலிச்சேரியை தாண்டிய பகுதிகள், நன்மங்கலம் அகிலன் இருக்கின்ற பகுதியிலே அங்கு நடைபெற்ற போராட்டங்கள், சதானந்தபுரம் என்கின்ற பகுதி, அதன் பிறகு பழைய பெருங்களத்தூர், கூடுவாஞ்சேரி, இந்த பக்கமாக குன்றத்தூர், குறிப்பாக குன்றத்தூரில் நாம் நடத்திய போராட்டங்கள் மிக மிக பெரிய பெரிய போராட்டங்கள். தரப்பாக்கம் பகுதியில் இருந்தாலும் சரி, கரைமாநகர் பகுதிகளாக இருந்தாலும் சரி, கரைமாநகர் பகுதியில் நடைபெற்ற போராட்டம்லாம் ரொம்ப பெரிய போராட்டம் அது. அதன் பிறகு அச்சரப்பாக்கம் மோகல்வாடி என்கின்ற ஒரு பகுதியிலே அதுவும் நிலமீட்பு போராட்டம் மற்றும் அந்த நகராட்சி நம் மக்களுக்கு எதிராக செய்த செயல்களுக்கு எதிரான போராட்டம், கண்ணதாசன் என்பவரை எதிர்த்து இப்படி பல போராட்டங்கள். அதே போல் திண்டிவனம் சுற்றுப்புறங்களிலே முருக்கேரி வரையிலே, திண்டிவனத்தில் இந்த பக்கம் முருக்கேரி, அந்த பக்கம் வீடூர் டேமு, இந்த பக்கம் வள்ளிமேடுப்பேட்டை வரையில் வந்தவாசி சுற்றுப்புற பகுதிகளில் நடைபெற்ற போராட்டங்கள். எங்கள் ஐயா பௌத்த பெரியார் மு. சுந்தராசனார் அவர்கள் அவருடைய ஆணையை ஏற்று பொன்னூர் கலவரத்தில் ஈடுபட்டவர்களுக்கு செய்த உதவிகள், இவைகள் அத்தனையும் அக்காலத்தில் செய்தது அபயம் என வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இயக்க பாசறை தான் என்பதை இந்த காலத்து இளைஞர்களுக்கு, அதுவும் குறிப்பாக இந்த 2K kids என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய பேரப்பிள்ளைகளுக்கும் எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் இதனை நான் பதிவு செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. அப்பொழுது நிறைய இயக்கத்தினுடைய நிறைய தரப்பு நிர்வாகிகள் இருந்தார்கள். நான் ஞாபகப்படுத்த வேண்டும் என்றால் எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் காஞ்சி மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் சேகரவர், பம்மல் சேகர் அவர்கள், அன்பு தம்பி நாகரவம்சர் ராஜா போன்றவர்கள் எல்லாம். அதன் பிறகு புதுப்பாக்கம் பகுதியிலே நாங்கள் ஒரு பெரிய கம்பெனியை எதிர்த்து அந்த நிலங்களை விளைநிலங்களை காப்பாற்றுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பெரிய போராட்டம். அந்த கம்பெனி ஒயிட் ஹவுஸ் அம்பைண்ட் என்று சொல்வார்கள். இதற்காக சிறைக்கு கூட நாங்கள் சென்றிருக்கிறோம். அது போலலாம் நிறைய நடந்திருக்குது. கரைமாநகர் பகுதியில் நடைபெற்ற போராட்டம் சாதாரணமானதல்ல. அந்த இடங்களை நாங்கள் பாதுகாப்பு இப்போது சிலை கூட வைத்திருக்கிறார், நீங்கள் போய் பார்க்கலாம். அதெல்லாம் அபயம் காப்பாற்றிய பகுதிகள் தான். கேகே நகர் பகுதியில் மிக முக்கியமான ஒரு இடத்தை அபயம் என வழங்கும் பாசறை காப்பாற்றியது. இப்பொழுது அந்த பதிவை வெளிவிட நான் விரும்பவில்லை, நாகரிகமாகவும் இருக்காது. அதனால் அந்த பகுதியில் இருக்கின்ற அந்த குறிப்பிட்ட நிலத்தின் பெயரை சொல்வதற்கு நான் விரும்பவில்லை. ஆனால் இந்த போராட்டங்களை எல்லாம் நடத்தி இந்நிலங்களை எல்லாம் காப்பாற்றியது அபயம் என வழங்கும் பாசறை. இதில் ஒரு முக்கியமான விஷயம், மற்ற இயக்கங்களை பற்றி நான் குறை சொல்ல விரும்பவில்லை. எல்லாரும் நிறைய போராட்டங்கள் நடத்தியிருப்பாங்க. ஆனால் அவர்களெல்லாம் ஒரு பிரதிபலன் எதிர்பார்த்து இத்தனை இடங்கள் கொடுத்தால் இத்தனை இடங்கள் எனக்கு என்று பல்வேறு இடங்களிலே போராட்டம் நடத்தி அங்கங்கே இருந்தவர்கள் பெற்றுக்கொண்டதாக பல வார்த்தைகள்லாம் வந்திருக்கிறது. ஆனால் இத்தனை போராட்டங்களை நடத்தி இத்தனை ஆயிரம் பேர்களுக்கு வாழ்வு கொடுத்த அபயம் என வழங்கும் பாசறையில் எந்த ஒரு நிர்வாகியும் ஒரு சிறு துண்டு நிலத்தை கூட வாங்கவில்லை என்பதை இந்த சமுதாயம், இக்காலத்து இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு போராட்டம் என்றால் எப்படி தன்னலமற்றதாக இருக்க வேண்டும், மக்களுக்கானதாக இருக்க வேண்டும், பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பெயரிலே நடத்துகின்ற போராட்டம் தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருந்தது அபயம் என வழங்கும் பாசறை. பல்லாவரம் பகுதிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் நகர், வைத்திலிங்கம் ரோடு ஆரம்பம் காலகட்டங்கள், தென்னந்தோப்பு பகுதிகளில், ஈஸ்வரி நகர் பகுதியில் நடைபெற்ற நிலமீட்பு போராட்டம், இது அத்தனையும் செய்தது அபயம் என வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு சந்தைக்கு பின்பக்கமாக இருக்கின்ற பகுதியிலே அந்த இரண்டாவது வார்டு என்று சொல்வார்கள், அங்கே இருக்கின்ற வீடுகளை காலி செய்ய சொன்னார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தது அபயம். அகீஸ்வரர் காலனி என்று சொல்வார்கள் சிஎல்சி லைன் பின்பக்கமாக, அதை காப்பாற்றியது அபயம். இன்று நீங்கள் சிங்கப்பூர் போல பார்க்கிறீர்களே, குரோம்பேட்டை பகுதியில் இங்கே வெற்றி தேட்டருக்கு குறிப்பாக எம்ஐடி பிரிட்ஜு கீழே இருந்து பல்லாவரம் வரைக்கும் பார்க்குறீங்களே, மினி சிங்கப்பூர். அந்த சிங்கப்பூர் இரண்டு பகுதிகளில் இருந்த மக்களை அந்த காலத்தில் வெறுமனே சிறு சிறு தொகை கொடுத்து காலி செய்தார்கள். அங்கே போராட்டங்கள் நடத்தி மக்களுக்கு சரியான தொகை வாங்கி கொடுத்து அவர்கள் விரும்பிய பிறகு இடங்களை காலி செய்ய வேண்டும் என்று போராட்டம் நடத்தி இரவு பகல் பார்க்காமல் அந்த மக்களுக்காக உழைத்து ஒரு சிறு தனிப்பட்ட பலன் கூட எதிர்பாராமல் இயக்கத்தை கட்டமைத்தது அபயம் என வழங்கும் பாசறை. எங்களால் மார்தட்டி சொல்ல முடியும். எனவே பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கொள்கையை சரியாக ஏற்றுக்கொண்டு பௌத்த பெரியார் அவர்களிடத்திலும், தியாகி பெரியசாமி அவர்களிடத்திலும், அண்ணன் CM மணவாளன் போன்றவர்களிடத்திலும் உண்மையாக எங்களுடைய சமூக பணியை நாங்கள் கற்றுக்கொண்டதனால் இப்படி போராட்டங்களை நடத்தி மக்களை காப்பாற்றி இருக்கிறோம். இப்படி நூற்றுக்கணக்கான போராட்டங்கள் நடத்தி, நிலமீட்பு போராட்டம் நடத்தி நிலங்களை காப்பாற்றி கொடுத்து நாங்கள் பறைசாற்றி கொண்டதில்லை, பட்டயம் வாங்கி வைத்து கொண்டதில்லை, நாங்கள் தம்பட்டம் அடித்து கொண்டதில்லை, மேளம் அடித்து கொண்டதில்லை. அப்படி பார்ப்போமேனால் அந்த காலகட்டத்தில் இதர இயக்கங்களுக்கு சற்றும் குறையாமல் நிலமீட்பு போராட்டங்களை நடத்தி நிலத்தை காப்பாற்றி கொடுத்து மக்களிடத்தில் ஒப்படைத்து நற்பெயரோடு இருக்கின்ற ஒரு இயக்கம் எதுவென்றால் அது அபயம் என வழங்கும் பாசறையாகத்தான் இருக்க முடியும் என்பதை மார்தட்டி சொல்லலாம். நிறைய சகோதர இயக்கங்கள் செய்திருக்கின்றன, அவர்களெல்லாம் பல்வேறு வேலைகளை செய்திருக்கிறார்கள். ஆனால் ஆங்காங்கே இருக்கின்ற அந்த நிர்வாகிகளை மற்றவர்களையும் நீங்கள் பேசி பார்ப்பீர்கள் என்றால் அவர்களே ஒப்புக்கொள்வார்கள். இப்படி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் மற்று செயல்பட்டது நம் சகோதர இயக்கமாக அபயம்தான் இருக்கும் என்பதை அவர்களே சொல்வார்கள் என்பது உண்மை. எனவே குறிப்பாக நான் ஒரு உதாரணத்திற்காக மட்டும் ஒரு இடத்தை நான் சொல்லுகிறேன். இப்படி தான் எல்லா இடங்களிலும் போராட்டம் நடந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எந்த இடமாக இருந்தாலும் சரி, ஜலடியான்பேட்டை, மேடவாக்கம், இந்த அத்தனை நிலமீட்பு போராட்டங்களை நடத்தி நாங்கள் காப்பாற்றி இருக்கிறோம். ஒரு குறிப்பான இடம் சொல்லுகிறேன் என்று சொன்னேன் அல்லவா, அந்த இடம் எதுவென்றால் குரோம்பேட்டை அரசு பொது மருத்துவமனை. எல்லாருக்கும் தெரியும், it is a very big landmark. அந்த மருத்துவமனைக்கு பின்பக்கமாக மிகப்பெரிய ஒரு பகுதி இருக்கிறது. அங்கே வந்து 3 ஊர்கள் பகுதிகளாக பெயர் வைக்கப்பட்டிருக்கும். அதில் துர்கா நகர் என்பது ஒன்று, இன்னொரு நகர் முன்னாடி இருக்கின்றது மீனாம்பாள் நகர்.
இந்த பகுதிகளிலே அதிகபட்சமாக வறுமையில் இருக்கின்ற மக்களும் செடியுள்ள மக்களும் பொதுவான ஏழை மக்களும் தான் அங்கே அதிகபட்சமாக வசித்து வருகிறார்கள். இப்படி அந்த மக்களுக்கு அவர்கள் இடங்களை நிலங்களை மடக்கி அந்த இடத்திலே அவர்கள் அந்த நிலத்தை தன்வசப்படுத்தி அவர்கள் வீடுகளை கற்பனை.